இருக்கக்கூடிய நுழைவியல் உட்பாடுடைய தற்போதைய நிலை வந்து குப்பை கூடங்களாலும் கலைகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்டு அது வந்து பல வருடங்களுக்கு முன்பே மக்கள் பயன்பாடு இருக்கார் இருந்துச்சு இன்னைக்கு வந்து அது ஆறு என்று சொல்லக்கூடிய கலையிலேயே இல்லை சாக்கடை என்று தான் சொன்ன ஒரு என் படத்தில் வடிவேலை கிணத்த காரணம் அப்படின்னு கம்பென கொடுத்த மாதிரி நாங்கள் வந்து ஆற்றை காரம் அப்படின்னு சொல்லி கம்பென கொடுக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம் நேற்றைய தினம் அழுத்துக்கடல் தொகுதிக்கு சார்பாக இளைஞர் பாசறை மற்றும் சுற்றுச்சூழல் பாசறை இணைந்து பொதுப்பற்றத்தில் பெற்றுள்ளோம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நோய் தொற்று அபாயம் ஏற்படும் நிலை இருக்கிறது நாலொரு மேலையும் பொழுதொரு வண்ணமுகமாக அங்கே நோய் பரவி கொண்டிருக்கிறது அது மட்டுமல்லாமல் அந்த ஆற்றில் இருக்கக்கூடிய அந்த நீரை வந்து பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கு இதை வந்து உடனடியாக சரிப்படுத்தி கோவைக்கே பெருமையாக இருக்கக்கூடிய இந்த நொயல் நதியை மீட்டு தரணும் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய கிழக்கு கடவுள் சட்டமன்ற தொகுதி சார்பாக கோவை மாவட்ட காணும்டுப்போம்யாத்திரை மீட்டெடுப்போம் நீக்கோம் மீட்டெடுப்போம் நெய்யலாத்திரை மீட்டெடுப்போம் ஒழுங்கின கையில் இங்கே ஒழுக்கிற கோழிகள் இங்கே ஒழுங்கின கைகள் இங்கே காலம்

எங்கே பொதுக்கன வாகனங்கள் எங்கே பொதுன காடிகள் எங்கே குப்பைகள் எங்கே பொதுன காடிகள் எங்கே பொதுன காடிகள் எங்கே மீட்டர் எடுப்போ மீட்டர் எடுப்போ மீட்டர் எடுப்போ மீட்டர் எடுப்போ பொயல் நதியே மீட்டர் எடுப்போ பொயல் நதியே காணோம் பொயல் நதியே காணோம் மீட்டர் எடுப்போ மீட்டர் எடுப்போ மீட்டர் எடுப்போ மீட்டர் எடுப்போ பொயல் நதியே மீட்டர் எடுப்போ பொயல் நதியே மீட்டர் மலர அடிமை விலங்கை அடித்து உடங்கடா எந்த நாம் தானடா உடையடா சரித்திரம் படையடா கரிகிட தானடா